வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனிவரின் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாபுரம் சாமி குருநாதர் அருணா பெருமான் திருடரே சரணம் சரணம். எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணாசுவாமி திருவாரூர் திருப்பூர்ண மகாமந்திரத்தில் கௌமார வரிசைப்படி பாடல் 795 படி புனல் நெருப்பு என்னும் திருவிடைக்கழி தலத்து திருப்புகழுக்கான இசை வடிவத்தை பழனியாண்டவன் திருவடியிலும் திரு இடைக்கழி அமர் பெருமாளின் திருவடியும் சமர்ப்பிப்போம். முருகாச்சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோர அரோரா. தனனதன தத்தன தனனதன தத்தன தனனதன தத்தன தனதான. உடல் அது பொறுத்தர கடை பெரு பிறப்பினு குணர்வுடைய சித்தம் அற்ற அடிநாயேன் உழலும் அது கற்பு அல கழல் இணை என கழித்து உனது தமர் ஒக்க வைத்து அருள்வாயே முருகா. கொடிய ஒரு குக்குட கொடிய வடிவில் புன கொடி படற்புய கிரி கதிர்வேலா குமர சமர சினக்கும் அரவணி அத்தன்மை குமர மகிழ் முத்தமிழ் புலவோனே தட விகட மத்தக தடவரையர் அத்தர் அத்த அடல் அனுஷ வித்தக துறையோனே தரு மருவும் எத்தல தரும் மருவ முத்தியை தரு திரு இடைக்கழி பெருமாளே. கழல் இணை எனக்கழித்து உனது தமர் ஒக்க வைத்து அருள்வாயே முருகா. படி புனல் நெருப்பு அடல் பவனம் வெளி பொய்க்கரு பவம் ஊரை அவத்தை முக்குணம் நீடு நீடு பயில் பிணிகள் மச்சை சுக்கிலம் உதிரம் அத்திமை பசிப்படு நின சட குடிப்பேனும் உடல் அது பொறுத்தர கடை பெரு பிறப்பினுக்கு உணர்வுடைய சித்தம் அற்ற அடிநாயேன் அடி நாயேன் உழலும் அது கற்பல கழல் இணை எனக்கழித்து உனது தமர் ஒக்க வைத்து அருள்வாயே முருகா. கொடிய ஒரு குக்குட கொடிய வடிவில் புன கொடி படற்புயகிரி கதிர்வேலா குமர சமர சினக்கும் அரவணி அத்தன்மை குமர மகிழ் முத்தமிழ் புலவோனே தட விகட மத்தக தடவரையர் அத்தர் அத்த அடல் அனுச வித்தக துறையோனே தரு மருவும் எத்தல தரும் மருவ முத்தியை தரு திரு இடைக்கழி பெருமாளே. தட விகட மத்தக தடவரைய அத்தர் அத்த அடல் அனுஷ வித்தக துறையோனே. தரு மருவும் எத்தல தரும் மருவ முத்தியை தரு திரு இடைக்கழி பெருமாளே. குடில் பேணும் நின ஜட குடில் பேணும் உடலது பொறுத்தர கடை பெரு பிறப்பினுக்கு உணர்வுடைய சித்தம் அற்ற அடிநாயேன் அடி நாயேன் உழலும் அது கற்பல கழல் இணை எனக் கழித்து உனது தமர் ஒக்க வைத்து அருள்வாயே. தரு மருவும் எத்தல தரும் மருவ முத்தியை தரு திரு இடைக்கழி பெருமாளே. கழல் இணை எனக் கழித்து உனது தமர் ஒக்க வைத்து அருள்வாயே. முருகா, திருஇடைக்கழி பெருமாளே, மெய் பசிபடு நின சட குடில்பேணும் உடலது பொறுத்த அற கடை பெரு பிறப்பினுக்கு உணர்வுடைய சித்தமற்ற அடிநாயேன் உடலும் அது கற்பல கழலினை எனக்கழித்து உனது தமர் ஒக்கவைத் தழுவாயே முருகா. கொடிய ஒரு குக்குட கொடிய வடிவில் புன கொடி படர் புயகிரி கதிர்வேலா குமரா சமர சினக்கும் அரவணி அத்தன்மை குமர மகிழ் முத்தமிழ் புலவோனே. தட விகட மத்தக தடவரையர் அத்தரத்த அடல் அனுஷ வித்தகத் துறையோனே. தருமருவும் எத்தலத்தரும் மருவ முத்தியை தரு திரு இடைக்கழி பெருமாளே அரோகரா. முத்தியை தரு திரு இடைக்கழி பெருமாளின் திருப்பாதம் சமர்ப்பணம். பழனாபுரி திருப்பாதம் சமர்ப்பணம். குருநாதர் அருணா பெருமான் திருடரே சரம் சம்சரம் முருகாச்சலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனாபுரி இறைவனுக்கு அரோகரா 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 முருகாசனம்.